Praise the Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கிறது மிகுந்த சந்தோஷம். இதை பார்த்து கொண்டிருக்கிற சகோதரர் ஒருவர் சாப்பிட முடியாம ஸ்ட்ரகிள் ஆயிட்டு இருக்கீங்க. இப்பொழுது உங்க இன்டேக்ல இருக்கிற போராட்டம், ஸ்டொமக்ல இருக்கிற பலவீனத்தை உடை தருகிறார். ஒரு அற்புதம் நடப்பதாக. Thank you Lord. குடியின் ஆவி வெளியேறட்டும் இயேசு நாமத்தினால். இயேசு நாமத்தில் குடியின் ஆவியை நான் விரட்டுகிறேன். ரைட். இன்றைய தியானத்திற்காக ஒரு வேத வசனத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். 1 நாளாகமம் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். First Chronicles chapter 4 verse 9. யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாய் இருந்தான். அவன் தாய் நான் துக்கத்தோடு அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டார். சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாய் இருந்தான் அப்படின்னா ஒரு காலகட்டத்துல தன்னுடைய உடன்பிறப்புகளை காட்டிலும் கனவீனமாய் இருந்தான் என்ற அர்த்தம். இரண்டாவது, அவங்க அம்மா அவனை துக்கத்தோடு பெற்றெடுத்தேன் என்று சொல்லி துக்கத்தின் மகன் யாபேஸ் என்று பெயர் சூட்டினார். எத்தனை துக்கத்தோடு பெற்றெடுத்தாலும் பெற்றெடுத்த பின்பு பிள்ளையை பார்த்த பின்பு துக்கமே மறைந்து போகும் என்றுதான் வேதம் சொல்கிறது. ஆனா இந்த தாய் என் தாய் இவனை பெற்றனோ என்று சொல்லி யாபேஸ் என்று பெயரிட்டால், யாபேஸ் என்று சொன்னால் துக்கத்தின் மகன் என்று அர்த்தம். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில எந்த மகன் எந்த மகள் துக்கத்தோடு உட்கார்ந்து இந்த வார்த்தை பேசிக்கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள், கர்த்தர் தீமைக்கல்ல நன்மைக்காக உதவி செய்கிறவர் தான். ஏன் எனக்கு இந்த தீங்கு வந்தது, ஏன் எனக்கு இந்த போராட்டம் என்று கலங்கி கொண்டிருக்கிற பிள்ளையே, உன் தீமையை நன்மையாய் கர்த்தர் மாற்றுவாராக. உங்கள் உடன்பிறப்பை காட்டிலும் கனவீனமாய் எண்ணப்படுகிற நிலைமை இருக்கிறதா அப்படின்னா கர்த்தர் அதை அனுமதிக்கிறார். ரீசன், உங்களை உயர்த்துகிறதற்காக. உங்க லைஃப்ல எல்லாமே லேட்டா தான் கர்த்தர் பிளஸ் பண்ணுவார். கர்த்தர் அனுமதிக்கிறார். ரீசன், லேட்டா கர்த்தர் உங்களை பிளஸ் பண்ணாலும் உங்களை ரொம்ப கிரேட்டா தான் கர்த்தர் வைப்பார். சொல்லும் பொழுது பரலோகம் திறக்கப்பட்டதை நான் பார்க்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதற்காய் நன்றி. Thank you Holy Spirit. சகோதரி அனுஷியா, உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்கிற ஒரு அற்புதத்தை வரக்கூடிய நாட்களில் வெளிப்பட போகிறது. 7 நாட்களுக்குள் உங்கள் கண் அதிசயத்தை பார்க்கட்டும். வானம் திறக்கப்பட்டதற்காய் ஸ்தோத்தரிக்கிறேன். பிரதர் ரிச்சர்ட், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற ஸ்ட்ரகிள் மாறுது. God is going to open the new door. He gonna bless you double in Jesus name. Thank you Lord. சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாய் இருந்தான் அப்படின்னா ஒரு காலத்துல சகோதரரை பார்க்கிலும் கனவீனமாய் எண்ணப்பட்டான். இன்றைக்கு கனவீனமாய் எண்ணப்படுகிறவர்கள் நாளைக்கு கனம் பெற்ற பிள்ளைகளாய் என் கர்த்தர் உங்களை மாற்றப் போகிறார். உங்க வாழ்க்கையில கடந்த நாட்களில் கனவீனத்தை தாண்டி வந்தீர்கள் என்று சொன்னால் இந்நாட்களில் கனம் பெற்ற பிள்ளைகளாய் கர்த்தர் மாற்றுவாராக. சொல்லும் பொழுது பரலோகம் திறக்கப்படுகிறது. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். உங்கள் கண்கள் அதிசயத்தை காணட்டும். பிறந்த நாள் திருமண நாள் காண்கிறவர்களை தொட்டு ஆசீர்வதிக்கிறார். Take this prophetic word. Receive it in Jesus' name. Amen, amen, amen. Have a blessed day. Amen.